ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்த திருமகன் ஈவேரா கடந்த ஆண்டு காலமானார். இதனையடுத்து அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அப்போது காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள் ஆடு மாடுகளை பட்டியில் அடைப்பதைப் போல வாக்காளர்களை அடைத்து வைத்தனர். இந்த செய்தியை சேகரிப்பதற்காக தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் ராஜேஷ்குமார் மற்றும் ஒளிப்பதிவாளர் கருப்பையா ஆகியோர் சென்றிருந்தனர். அந்த செய்தி நேரலையில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கும் போது அரசியல் கட்சியினர் செய்தியாளரை தடுத்ததுடன் தாக்குதலும் நடத்தினர். இவ்வாறு பல்வேறு விமர்சனங்களை பெற்றது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். இந்த சூழலில் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற E V K S Elangovan கடந்த டிசம்பர் மாதம் காலமானார். இதனைத் தொடர்ந்து ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு மீண்டும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடக்கும் என்று அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்திருக்கிறது. இந்த முறை ஆளும் கட்சிக்கு எதிராக யார் யார் களமிறங்குகிறார்கள் என எதிர்பார்ப்பு எகிரியிருக்கிறது. தமிழகத்தில் தற்போது இருக்கும் சூழ்நிலை ஆளும் தரப்புக்கு சரியாக இல்லை. ஒரு பக்கம் அண்ணா பல்கலைக்கழக விவகாரம், மற்றொரு புறம் கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட விவகாரம், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பொங்கலுக்கு ரொக்கத்தொகை கட், விலைவாசி உயர்வு, மின்சார கட்டணம் உயர்வு, போதை கலாச்சாரம் என பல்வேறு சிக்கல்களில் சிக்கியிருக்கிறது தமிழக அரசு. இடைத்தேர்தல்களில் ஆளும் கட்சியே வெற்றி பெறும் என்ற நடைமுறையும் இருக்கிறது. இந்த சூழலில் இந்த முறை ஐந்து முனை போட்டி உருவாகுமா, இல்லை தேர்தல் புறக்கணிப்புகள் நடக்குமா என்ற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. இதனிடையே அதிமுக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பின்வாங்கும் என தகவலும் தெரிவிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் அதிமுக ஒரு தொகுதியில் கூட வெல்லவில்லை. அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி வந்த காலத்தில் இருந்து வரிசையாக அக்கட்சி தோல்விகளை தழுவி வருகிறது. வரிசையாக ஒன்பது தேர்தல்களில் அதிமுக தோல்வியடைந்தது. கடந்த லோக்சபா தேர்தலோடு சேர்த்து பத்தாவது தேர்தலில் தோல்வியடைந்திருக்கிறது. மேலும் இந்த நிலையில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நின்று மீண்டும் தோல்வியடைந்தால் தொடர் தோல்வியால் அழுத்தம் அதிகரிக்கும். இதை தவிர்க்கவே எடப்பாடி இந்த தேர்தலை புறக்கணிக்கும் திட்டத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக பாஜக கூட்டணி களத்தில் இறங்கும். திமுக பாஜகவுக்கு நேரடி போட்டியை உருவாக்குகிறது இந்த இடைத்தேர்தல். மேலும் இந்த முறை ஆளும் கட்சி பணம் பட்டுவாடாவை முடக்க முக்கிய அஸ்திரங்களை கையில் எடுக்கும் மத்திய அரசு என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பணப்பட்டுவாடா தொடர்ந்தால் இடைத்தேர்தலை ரத்து செய்யவும் முடிவெடுத்திருக்கிறார்களா? இனி வேட்பாளர் தேர்வு, அதிமுக ஆதரவு என பாஜக களமாடும். வெற்றியோ தோல்வியோ பாஜக இதில் மிகப்பெரிய ஸ்கோர் செய்ய காத்திருக்கிறது. இதுகுறித்து அதிமுக வருகிற பதினோராம் தேதி ஆலோசனையில் ஈடுபட உள்ளது. அதனைத் தொடர்ந்து பாஜக தன்னுடைய நிலைப்பாட்டை வெளியிடும், களமாடும் என தகவல்களும் தெரிவிக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.